ஹாய் குட்டீஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். நம்ம போன வருஷம் வந்து நிறையா நம்ம பாடத்திட்டத்துக்கான செயல்பாடுகள் செஞ்சோம். இப்போ மறுபடியும் நாம் வந்து திரும்பவும் அதே மாதிரி தான் செய்ய போகிறோம். எல்லாரும் டீச்சர் என்ன சொல்லணும் அதை வந்து திரும்ப நீங்கள் சொல்லி எல்லோரும் வந்து வீடியோ போடணும், ஓகேவா? இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஆனந்தம் ஆனந்தம் பாட்டு தான் பாட போகிறோம். அதை நீங்கள் எல்லோரும் எனக்கு நீங்கள் பாடி காமிக்கணும், ஓகேவா? ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தம், அங்கன்வாடி சென்றிட ஆனந்தம். ஆடுவேன் பாடுவேன் ஓடுவேன், ஆனந்தமாய் விளையாடிடுவேன். அனைத்து வளர்ச்சியும் பெற்றிட அங்கன்வாடி மையம் சென்றிடுவேன். காய்கறி கீரை முட்டையுடன் சத்தான உணவு சாப்பிடுவேன். ஆரோக்கியமாக வளர்ந்திடுவேன்.